ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இடையில வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், நம்ம பழனி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் ஒரு கட்ரோடு, அதாவது பஸ் போகிற ரூட்டில் இருந்து ஒரு மண் பாதை ஒரு ஐநூறு அடி பக்கத்தில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா சுத்த, அதாவது கரிசல் இல்லாமல் கரிசல் கலந்த செவ்வல் மண்ணு தான் இது. பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு பதிமூணு ஏக்கர். இது லேண்டுக்குள்ளே சென்றாக பாதை போட்டிருக்காங்க. இவங்க வந்து ட்ரிப்பு போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடம் வந்து நல்ல ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். அதான் இதுக்கு ஆப்போசிட்டாக தெரியுது பாருங்க, அது பைபாஸு. அந்த வண்டியெல்லாம் போகுது பாருங்கள், இதுதான் பைபாஸு. பைபாஸுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு தான், அரை கிலோமீட்ரு கூட வராது. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான் இது. தண்ணி சோர்ஸெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சினாலே ஒரு பத்து நாளைக்கு ஈரம் காக்கும். அந்த அளவுக்கு ஒரு தன்மையான மண்ணு தான் இது. நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டிக்கு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த இது மொத்தம் பதிமூணு ஏக்கரு, நல்ல ப்ராப்பர்ட்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸு, ஒரு சாலை ஒன்று இருக்குது, மாட்டுச்சாலை ஒன்று இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா, அமைதியான ஏரியா தான். எந்த ஒரு கரைச்சலும் இருக்காது, நல்ல சிறப்பாக இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இப்போ வந்து விவசாயத்துக்காக நல்லா உழுது பூராமே நிலத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமி தான் இது. மண் வந்து பார்த்திங்கன்னா மண் ஒரு சைடு லேசாக கரம்பை தெரியும், கருப்பு மண். கருப்பு மண்ணில் தான் விவசாயமே நல்லா வரும். அதேமாதிரி ஈரமும் நல்லா காக்கும்.
இது மண் வந்து கொஞ்சம் செவல் கலந்த மண். ஒரு வயல் மட்டும் அது கொஞ்சம் கரிசல் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நல்லா பிடிக்கும் இடம். அப்படி ஒரு இடம் பூராமே ட்ரிப்பு போட்டு இவங்க வந்து சிறு விவசாயம்தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கத்திரி, தக்காளி, வாழை அந்த மாதிரி போடுறதுக்கு நல்ல தோதான மண் தான் அது. மாட்டுக்கெல்லாம் புல் புல் தீவனம் வளர்த்துருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இந்த கிணறு பூராமே கேட்வால் அமைப்பு, நல்ல ஒரு சிறப்பான இடம். கிணறுலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருக்குது. வாட்டர் சோர்ஸு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. போரு ஒரு மூணு போர் போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தொம்போது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏன் அதை சரியாக சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அவங்க சொல்கிற ரேட்டு அதுதான். விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள் கிணறுல. கிணறு நல்லா சுத்தமாக சூப்பராக உர போட்ட கிணறு. இது பாத்ரூம்பு, ஆ இது சாரி பாத்ரூம் இல்லை, இது மோட்ரு ரூம்பு. மோட்டார் ஸ்டார்ட்ரு இதுகெல்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டு, அதாவது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது, அதாவது பொருளுகள்லாம் சேமித்து வைக்கிறக்கூடிய செட்டு தான் இது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு வைக்கிறவங்களுக்கோ நல்ல ப்ராப்பர்ட்டி இது. பார்த்தீங்கன்னா ரோடு தார் ரோட்லேருந்து சும்மா ஒரு நூறு அடி மண்பாதையில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பிடிக்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு அழகான இடம்தான். விலையும் அனுசரணையாக தான் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் உள்ள நிலவரம் இதுதான் ரேட்டு. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, பார்த்துட்டு ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து சிட்டிங்கில்.